மோசே, ஆரோன், மிரியாம் இவர்கள் மூன்று பேரும் கர்த்தருடைய வார்த்தையின்படி இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற மனிதர்களாய் இருந்தார்கள். இந்த சமயத்தில் எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணி கொண்டபடியினால் இந்த ஆரோனுக்கும் மிரியாமுக்கும் ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்பட்டது. இது நிமித்தமாக அவர்கள் பேசினது என்னவென்றால், கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம்தான் பேசுவாரோ, எங்களை கொண்டு பேசவில்லையோ என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இங்கு கர்த்தர் சொல்லுகிறார், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவன் என்றெல்லாம் சொன்னார். இவர்கள் தொடர்ந்து அவர்கள் மேல் ஒரு முறுமுறுப்பை காட்டிக்கொண்டே இருந்தார்கள். சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசாரிப்பு கூடாரத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கூட சில கசப்புகள் பிரிவினை இருக்கும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை அழைத்து சில நேரங்களில் ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனை நாம் ஏற்று நடக்க வேண்டும். இதுதான் தேவன் இங்கு இவர்களுக்கு வெளிப்படுத்தி சொல்லுகிற ஒரு காரியம். கர்த்தர் மேகத்துணியில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்போது அவர்கள், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன் என்றார். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் அவனுடன் மறைமுகமாய் அல்ல, முகமுகமாய் பிரத்யட்சமாய் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். அப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்று ஆண்டவர் கேட்கிறார். தேவனுடைய மனுஷர்களுக்கு விரோதமாய் பேசாது இருங்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தவறாய் பேசியிருந்தாலும் அவர்கள் உண்மையாய் பேசியிருந்தாலும் கர்த்தருக்குரியது, எஜமானுக்குரியது. இந்த காரியங்கள் நமக்குரியது அல்ல. எனவே நாம் எப்போதும் தேவனுக்கு விரோதமாக, ஊழியக்காரருக்கு விரோதமாக நிற்காதபடிக்கு எப்போதும் ஜாக்கிரதை உள்ளவளாய், நிதானம் உள்ளவளாய் பேச நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.